அன்னபூர்ணா சாவ ஆண்டவங்கிட்ட அர்ஜென்டா ஹியரிங்க்கு போயிருக்கு போல. போட்டாம்பார் எஃப்ஐஆர், வச்சாம்பார் வெங்காயம் மாமிக்கு ஆப்பு. கேசு மேலே கேசு வந்து கொட்டுகிற வேலை இது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு கேஸு தானே, ஆனா அவங்க 16 கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்களா, ஐ மீன் கம்ப்ளைண்டா கொண்டு போய் கொடுத்துருக்காங்களா, ஒன்னொன்னா பின்னாடி வருன்றாங்க. என்ன மாமி, சுத்தமான கைகளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு இப்படி சத்தம் இல்லாம மொத்தமா பிடுங்கி தின்றுருக்கீங்க போல. நானும் இது வரைக்கும் எவ்வளோ பேர் பிடுங்கி தின்னதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் மாமி. ஆனா உங்களை மாதிரி பிடுங்கி தின்ன ஒரு ஆளை பார்த்ததே இல்லை மாமி. ஐ மீன் சாமி, புடுங்கி திங்கிற திலகா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பட்டமே கொடுத்துடலாம் மாமி. அவன் வலிக்காம புடுங்கி திங்கிறத கூட கேள்விப்பட்டிருப்போம், ஆனா சலிக்காம புடுங்கி தின்றுருக்கீங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு விதமான திறமை தான் வச்சுக்கோங்களேன். உங்களை மாதிரி இந்த திறமை இருக்கிறதுனால தானே உங்களை உள்ள கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஜிஎஸ்டியை போட்டு பிடுங்கி திங்கிறாங்க, இன்னொரு பக்கம் பின்வாசல் வழியா ஈடியை கூப்பிட்டு பிடுங்கி திங்கிறாங்க. புடுங்கி திங்கிறதையே ஒரு பொழப்பா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க. மாமி எப்படியெல்லாம் பிடுங்கி தின்னாங்க அப்படின்னு அவங்க சொன்னதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சொல்லவா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கூத்து. ஓட்டு போடாம உள்ள நுழைஞ்ச ஆளை கூட்டி போய் பூட்டு போடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ப்பா, சும்மாலாம் இல்லை. இது வரைக்கும் சவுத்துல டிஎஸ்பி ஃபேமஸ், அதான் சரி கமப்பது அந்த டிஎஸ்பி. ஆனா இப்போ கர்நாடகால ஜேஎஸ்பி தான் ஃபேமஸ், அதாவது ஜனாதிகார சங்கர்ஷ் பரிஷத் சங்கம். அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட இடத்துல மனுவை போட்டிருக்காங்க, ஆனா எந்த இடத்துலையும் ஏத்துக்கல. அதிர்ஷ்டவசமா இது யாரோ ஒரு நல்ல மனுஷன் கண்ணுக்கு போயிருக்கு. அங்க சாம்பார் ஆப்பு. அதாவது அப்போ ஒரு வேலை இதெல்லாம் மட்டும் ஊர்ஜிதமாயிடுச்சு, உண்மைன்னு தெரிஞ்சிச்சு, உண்மை இதுல இருக்குது அப்படின்னு அவங்க நம்புனதுனால தான் ஆளை எஃப்ஐஆர் போட சொல்லிட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டாச்சு. அங்கே Nirmala Sitharaman அம்மையார் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க. ஒருவேளை ஆச்சு மறுபடியும் ஊறுகாய் பிஸ்னஸுக்கு தான் போகணும் போல அப்படின்னு கண்டமேனி பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. ஆனால் இதையெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியுமா? எவ்வளோ பெரிய ஆள். அடுத்த ஹியரிங்கு அக்டோபர் 10 வந்து நின்றுருக்கு. இதில் மொத அக்யூஸ்டா உள்ள சேர்த்திருக்கிறது Nirmala Sitharaman அம்மையார் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா. ரெண்டாவது அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறது இடியை, மூணாவது அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறது நட்டாவை, நாலாவது அக்யூஸ்டா சேர்த்திருக்கிறது இப்ப இருக்கார்ல விஜயேந்திரா, இங்க கர்நாடகா பாஜக தலைவர், அவரையும் சேர்த்திருக்காங்க. கட்லியையும் சேர்த்திருக்காங்க, முன்னாள் பாஜக தலைவர், கர்நாடகா பாஜக தலைவர். இவங்க அத்தனை பேரும் சேர்ந்துதான் கர்நாடகாவில் கறந்துருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லாமல் இந்த மாட்டுக்கு மடியில பிடிச்சி இழுக்கிறப்ப பால் வராம ரத்தம் வரும் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இழுத்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மடியை பிக்க முடியுமோ பிச்சுட்டாங்க. இது என்னோட கதறல் மட்டும் கிடையாது, இது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கதறல், யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். இதை சொன்னவர் அந்த ஜேஎஸ்பியோட துணை தலைவர் ஆதர்ஷ் ஐயர்னு பேரு. அவர் தான் போயிட்டு தைரியமா ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. இப்ப கேஸை எடுத்த தைரியமா நீங்க ஃபைல் பண்ணுங்க. சரி, ஏப்பா அப்படி என்ன Nirmala Sitharaman அம்மையார் பண்ணிட்டாங்க? கேட்டா காசு இல்லைம்பாங்கன்னு வைங்கள, நான் சொத்துக்கே வழி இல்லாம தான் இருக்கேன், நான்லாம் போயிட்டு தேர்தலில் எப்படி நிற்கிறது பாருங்க, இது வரைக்கும் நான் ஒரு நகை போட்டிருக்கேனா, இல்லை தலைக்கு டை தான் அடிச்சிருக்கேனா, அந்த அளவுக்கு நான் வறுமையில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்கப்பா, யாருக்குப்பா தெரியும்? ஆனா இப்ப என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா, ஒட்டு மொத்தமா இவங்க அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஆல் ஓவர் இந்தியா பூரா அத்தனை பேரையும் மிரட்டி, எஸ்டாஷன், பயமுறுத்தி, அச்சுறுத்தி, மிரட்டி காசு வாங்கி கல்லா கட்டியிருக்காங்க. ஆனா ஒரு விதத்துல உண்மையில அந்த அம்மா சொல்ற, அந்த அம்மா கை சுத்தமா இருக்கலாம், பட் வேலை பார்த்த இடம் அப்படியா இருக்கலாம். அதாவது அவங்க சொல்ல இல்லைன்னு வந்து கேட்குறாங்க, என்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்க வேற எங்கெங்க போவாங்க, நான் தானே அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்க, அதுக்காக நாட்டோட நல்லதுக்காக நான் சில வேலைகளை பார்க்க வேண்டியதா போயிடுச்சு. இதையெல்லாம் வந்து நாங்க மிரட்டி பணம் பறிக்கிறோனோ, ஒரு அதில் அவங்கள வந்து இது பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுவோம், சீஸ் பண்ணிடுவோம், ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தி அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. இதை ஒரு விதமான தேசபக்தியா நீங்க எடுத்துக்கணும். அப்படி வச்சுக்கோமா, தேசபக்தி. ஆமா, நாட்டோட நல்லதுக்காகத்தானே. நாடு நல்லா இருக்கணும்னா பாஜக நல்லா இருக்கணும், பாஜக நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்கள்கிட்ட இருந்து தான் நாங்கள் எடுத்து கொடுக்கணும். ஏன் போக வேண்டியதானே இங்கே அதானிக்கிட்ட, அம்பானிக்கிட்ட, இந்த நீரவ் மோடிக்கிட்ட, விஜய் மல்லையா கிட்ட தூக்கிட்டு போகணும். கண்டே பிடிக்க முடியல அவங்களால. அவங்கள இந்த ஓடினாங்கள சில பேர், அவங்களெல்லாம் ஒருத்தர் அப்படி கண்டுபிடிக்க வக்குலன்னா எதுக்கு நம்ம இங்கே இருக்கிறோம்? இந்த வாரா கடனை தள்ளுபடி பண்றப்ப இருக்கிற அக்கறை கேட்டால் நாங்கள் தள்ளுபடி பண்ணல, நாங்கள் வாங்குவோம். எப்போ வாங்குவேன் கேட்பாங்கல்ல, எப்போ வாங்குவீங்க? எங்ககிட்டனா மட்டும் உடனே வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்றுறீல்ல. அவங்கள்ட்ட வாங்கின கடனை ஒழுங்கா வாங்கி இந்த பக்கம் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. சம்பாதிக்கிற ஒரு பக்கம் அவன் அழுகுறாங்க, எங்களால் முடியலை ஐயா. இந்த எலக்ட்ரோல் பாண்டுன்னு ஒன்று உண்டு. அந்த எலக்ட்ரோல் பாண்டுன்றது முறைப்படுத்தணும். இந்த கள்ள பணம்லாம் ஏகப்பட்ட உள்ள பூந்து ஆடிட்டு இருக்கு, அதை நம்ம வந்து நெறிப்படுத்தணும். மக்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், நாம் என்ன செய்யறோன்றது மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் கொண்டு வர்றப்ப யாரு வேணாலும் எவ்வளவு வேணாலும் காசு கொடுக்கலாம், ஆனால் அது வெளியில தெரிஞ்சு சொல்லி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கவர்மெண்ட்டுக்கு தெரியாம நம்ம வச்சிருந்தா அது கள்ள பணமா, கவர்மெண்ட் நம்ம கிட்ட கணக்கு காட்டாம அது உள்ள வச்சிருந்தா அது நல்ல பணமா? அவங்க கொடுக்குற வழக்கத்தை பாருங்க. முதல்ல இப்படி ஒரு ஐடியாவை எவன் கொடுத்தது? இவங்க தான் எடுத்துட்டு வந்தது. ஆனா நல்ல ஐடியா. இப்ப கணக்கு கொடுக்கல, அதாவது வெளியில கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்ற விவரம் வேணும். அந்த விவரம் வெளியில தெரியலன்னு வைங்களேன், எவனை வேணாலும் ரொம்ப ஈஸியா. ஏன்னா ஒரு பக்கம் ரெய்டு போகுது, இன்னொரு பக்கம் அவன் காசு கொடுக்குறான்னு தெரிஞ்சு போயிரு இல்லையா? ஒரு பக்கம் ரெய்டு போகுது, இன்னொரு பக்கம் அவன் காசு கொடுக்குறான். ஆனா ரெய்டு போனது தெரியும், காசு கொடுத்தது தெரியாதுன்னா அப்ப அதுக்கு பேர் என்ன? அப்ப நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல. பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 8,000 கோடி ரூபாய் மற்றவங்களும் வாங்கியிருக்காங்க, இல்லை இல்லைன்னு சொல்லல. ஆனா மொத்தத்துல ஒரு 75% இவங்களே வாங்கியிருக்காங்க. அதுதான் இருக்கிறதுலயே அல்டிமேட். 8,000 கோடி ரூபாய். எப்ப அந்த கணக்கை கேட்டது கூட அவ்வளவு சாமானியமா இவங்க கொடுக்கவே இல்லையே, எங்கேயுமே கொடுக்கல. ரொம்ப போராடி கவர்மெண்ட், அதாவது நீதிமன்றம் ரத்து பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி கணக்கு எஸ்பிஐ தானே பண்ணது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க. வேதாந்தா ஸ்டெர்லைட். இவங்க இந்த 22, 20, 19, 22, 23ன்னு நினைக்கிறேன். இந்த 3 வருஷத்துல அவங்க கொடுத்த நிதி மட்டும் கிட்டத்தட்ட 260 கோடி. 260 கோடி. இதை ஏற்கனவே நிறைய பேர் டீகோட் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க கொடுத்த அந்த லிஸ்ட்டை வச்சு இன்னைக்கு இவங்க இவ்வளவு கொடுத்துருக்காங்க, இந்தந்த தேதியில இவங்களுக்கு ரெய்டு போயிருக்கு, இவங்கள இவ்வளவு தூரம் வந்து அடிச்சு பிடிங்கிருக்காங்க, இவங்க இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த காசு கொடுத்தவனுக்கு இந்த கான்ட்ராக்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டீ கோடுகள் ஏற்கனவே இழுத்து போட்டு அடிச்சாச்சு. ஆனா இவங்களை கேட்டோம்னா நல்லவங்க மாதிரியே பேசுவாங்கப்பா.
அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு இதுன்னு வைங்க, திறமைன்னு வைங்கள, டேலண்ட் அதுதான் பேசுகிறோம். ஏன்னா இவங்களை கேள்வி கேட்க ஆள் இல்லைல்ல, என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? யார் நம்மளை கேட்க போறா? நான் தான் உயர் அதிகாரி, எனக்கு மேலே யார் இருக்க போறா அப்படின்ற ஒரு திமிரில் பண்ணிட்டாங்க. எப்பயும் எதுவுமே கேட்க மாட்டாங்கன்றது. இந்த வியாபாரிகள் எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? ஒரு கர்நாடகாவில் இப்போ ஏன் கர்நாடகா போகணும்? அந்த அம்மா கர்நாடகாவோட ராஜ்யசபா எம்பி. அந்த கர்நாடகாவோட அந்த நிதி அமைச்சர்ன்றதை தாண்டி கர்நாடகாவோட ராஜ்யசபா எம்பி. அந்த ராஜ்யசபா எம்பியை இப்போ அவங்க அதெல்லாம் செய்ய ஜென்ரலாக பண்ண மாட்டாங்க. ஆனால் கோர்ட்டு இந்த தடவை என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்கள் தாராளமாக இதில் இந்த ப்ரீமா ஃபேஸுமாய் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இந்த வழக்கு எடுங்க, எஃப்ஐஆரை போடுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க, மேற்கொண்டு விசாரணையை நீங்கள் பண்ணலாம். இது வரைக்கும் இதுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் அங்கேருந்து வரல. ஏன்னா இது அத்தனையுமே கிட்டத்தட்ட கர்நாடகாவிலேருந்து மட்டுமே ஒரு 1000 கோடி ரூபாய் போயிருக்கதா சொல்றாங்க, கர்நாடகாவிலேருந்து மட்டும். இவங்க இன்னமும் இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னவா இருந்திருக்கும்னா, ஒரு வேளை இதுக்கு மேலேயும் நம்ம இருந்தோம்னா இந்த 5 வருஷத்துல நம்மளை முழுசா முடிச்சிருவாங்க. இந்த ரத்தம் அட்டை அட்டை இந்த இது உறிஞ்சும்ல, ரத்தத்தை உறிஞ்சும்ல அட்டை, அந்த மாதிரி ஒட்டு மொத்தம் இதெல்லாம் பெரிய பெரிய சைஸ் அட்டை, ஒரு சிப்பில் மொத்தமாக முடிச்சிடும் நம்மளை. அதே அடுத்த 5 வருஷம் கழிச்சு என்ன ஆகுன்றது தெரியாது இல்லையா? அதனாலயே பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க இதுக்கு? அதாவது நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இட்லி சாப்பிட்டா, ஒரு தோசை சாப்பிட்டா, ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்டா, ஒரு பன்னு க்ரீம் பன்னு சாப்பிட்டா நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு காமிக்கணும். ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக இவ்வளோ தூரம் மூட்டை மூட்டையாக கொண்டு போய் உங்களுக்குள்ளே சேர்த்து வச்சுப்பிய, ஆனால் ஒருத்தர் உங்களுக்கு கணக்கு காட்ட மாட்டியா? ஐயா, தனியாக கலெக்ஷன் பண்ண காசுக்கு தான் கணக்கு காட்ட மாட்டேன். லீகலாக பண்ண இது லீகல் தானே, அது கணக்கு காட்டணும்ல. இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாரும் இப்போ ஒருத்தன் கிளம்பிட்டால எல்லாரும் வரிசையாக கிளம்புவாங்க. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அவங்க உஸ்பெகிஸ்தான் போயிருக்காங்களா? இந்த நேரத்தில் இதை எங்களால் சொல்ல முடியாது. பாவம், அங்கே எந்த விதமான ஒரு கனெக்டிவிட்டி இல்லாமல் தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரிஞ்சு ஓடினாங்களா தெரியாமல் ஓடினாங்களா உஸ்பெகிஸ்தானுக்கு தெரியல. போயிருக்காளா, வருவாங்களா, வந்து பதில் சொல்லுவாங்களா? ஆனால் ஒரே ஒரு இது, இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. இதுக்கு இடையில என்ன வேணாலும் நடக்கலாம். சாதாரணமாக கேள்வி கேட்டவனையே கூப்பிட்டு வச்சு குத்துனவங்க அவங்க கேஸு போட்டு எஃப்ஐஆர் போகிற அளவுக்கு போயிட்டான்னா அவன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கஷ்டம்ல. பார்ப்போம் என்ன நடக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் ஒரு தைரியம் இருக்குன்னா அது பெரிய விஷயந்தான். ஆனால் இனிமேல் அதை நீங்கள் பண்ணீங்கன்னா பார்த்துக்கிட்டு எவனும் சும்மா இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. கூடிய சீக்கிரம் உங்களை விரைவில் கோர்ட்டில் சந்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்களும் அதை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கோம். நீதிபதிகிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு இல்லை சொல்ல முடியாது. அந்த கால் மேலே கால் போட்டுக்கலாம் உட்காந்து பேச முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் நீங்கள் நிதி அமைச்சராக இருந்தாலும் கோர்ட்டுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் உண்டு.
ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம், இவ்வளோ பெரிய ஒரு அலிகேஷனை இவ்வளோ பெரிய ஒரு ஆள்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லாமல், நான் சொல்கிறது இந்த வாட்ஸ்அப்பில் வர வதந்தியை வச்சுட்டுலாம் இல்லை, ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் அசால்ட்டாக செஞ்சிட முடியாது. அப்படி செய்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.